இன்னைக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச வண்டிக்கடை சுண்டல் மசாலா தான் பண்ண போறோம். யூஸ்வலா இந்த மசாலா பண்றதுக்காக வெங்காயம் தக்காளியை அரைச்சி வதக்கி சேர்த்து பண்ணுவாங்க. பட் அதை விட வெங்காயம் தக்காளியை கட் பண்ணி சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்டியா இருந்துச்சு. அது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். சுண்டல் மசால் பண்றதுக்காக நான் மஞ்சள் பட்டாணி எடுத்திருக்கேன். இந்த பட்டாணி தான் சாப்பிட நல்லா டேஸ்டியா இருக்கும். அதை நல்லா வாஷ் பண்ணி ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுட்டு குக்கர்ல மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து ஒரு மூணு விசில் வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்திரத்துல எண்ணெய் சேர்த்து சூடானதும் அதுல பெருஞ்சீரகம் வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கு அப்புறமா அதுல இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கிட்டு அதுல தக்காளி, உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கணும். தக்காளி நல்லா குழைவா ஆகணும். குழைவா ஆனதுக்கு அப்புறமா அதுல சாம்பார் பவுடர், குழம்பு மிளகாய் தூள், கரம் மசாலா இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா பட்டாணி வேக வச்ச தண்ணி கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. மல்லி இலையும் சேர்த்துட்டு மசாலா நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு தனியா வரும். இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சிருக்க பட்டாணியை அதோட சேர்த்து மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்க. அவ்வளவுதான். அதுக்கப்புறமா மல்லித்தழையை தூவி இறக்க வேண்டியதான். சாப்பிடும்போது அதுல வெங்காயம், மல்லி இலை, கேரட் போட்டு சாப்பிடுங்க. டேஸ்டியா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்க.